நான் பரஸ்பரம் குழந்தைகள் இல்லம் அப்படிங்கிற ஒரு இல்லத்திலிருந்து பேசுகிறேன். என்னுடைய பேர் காளிமுத்து. நான் தான் இங்கே பொறுப்பாளர். நான் இந்த சின்டனி இந்த சோலார் சிஸ்டத்தில் மிஸ்டர் சந்தோஷ்குமார் சாரை அப்ரோச் பண்ணோம். ஒரு 8 பேனல், ஒரு பம்பு, இன்னொரு 8 பேனல், ஒரு 8 பேட்ரி, அது மாதிரி 2 சிஸ்டமாக போட்டிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப பக்காவாக இருக்குது. எந்த நேரத்தில் அவங்க வேலை முடிச்சு தரணும்னு சொல்லி டைம் ஃபேக்டர் சொன்னாங்களோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு நான் 19ஆம் தேதி 20ஆம் தேதி 2 நாளில் முடிச்சு தர்றேன். ரைட், 2 நாள் கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அவுட்புட்டும் வந்து அவங்க என்ன பேசுனாங்களோ பேசுனது மாதிரி அந்த பைப்பில் கூடிய தண்ணி வரக்கூடியது கிளியராக இருக்குது. அவங்களுடைய ஃபாலோ அப்பு ப்ளஸ் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு எதுவாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் நல்லா பதில் சொல்கிறது, அதுவும் எல்லாத்துக்கும் மேலே ஜென்யூன். அது சும்மா ஏதோ பேச்சுக்காக சொல்லலை. அவங்க நான் அவர்கிட்ட சந்தோஷ் சார் சொல்லிட்டே இருந்தேன், நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கமர்ஷியலாக இல்லை நீங்கள்.